ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் விஷ் you happy Deepavali. இன்றைக்கி வந்து நீங்கள் தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கிற அந்த தருணத்தில் என்னடா இது அஞ்சலி பிரபாகரன் வந்து ஒரு சீரீஸ் ஆரம்பித்தாங்களே, அடுத்ததாக வந்துட்டு அதை செய்ய போகிறேன் இதை செய்ய போகிறேன்னு சொன்னாங்க. இப்போ தான் அக்கா வேறு ஃபார்முக்கு வந்தாங்க. அது என்னது ஒரு மைசூர் பாகுங்கிற பேரில் ஒரு விஷயம் பண்ணாங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அதை அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணிலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரு டேபிள் ஆடிக்கிட்டே இருக்குது, அதுக்கு முட்டு கொடுக்குற விதமாக எதனா ஒன்று அனுப்பி விடுங்களேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. பட்டு நீங்கள் வந்து லேட்டாக கால் பண்ணிட்டீங்க. ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஹுட்ஸ்க்கே வந்து நாங்கள் கொடுத்துட்டோம் எல்லாத்தையும். அவங்கவுங்க வீட்டில் சேர் ஆடுறது, அப்புறம் இந்த கம்ப்யூட்டர் ட்ரே டேபிள் ஆடுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். அதனால் வந்து பந்திக்கு முந்துங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் நம்ம குக்கிங் குயின் பண்ணுற இந்த சில விஷயங்களுக்கெல்லாம் எங்கள் வீட்லேயும் டேபிள் ஆடுது, எங்கள் தாத்தாக்கு பல்லு ஆடுது, பல்லை ஒட்டுறதுக்கு கம்மு தேவை, இல்லை எங்கள் தாத்தாக்கு ஸ்டிக்கு ஆடிக்கிட்டே இருக்குது, அடியில் ஒட் வைக்கிறதுக்கு வந்து ஒரு மைசூர் பாகு தேவை அப்படிங்கிற மாதிரி கேட்கணும். முன்னாடியே புக்கிங் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த தேங்காய்
இந்த தேங்காயை வந்து மண்டையில உடைச்சா கரெக்டா இருக்குமா, இல்ல போயிட்டு செவுத்துல தரையில அந்த மாதிரி எங்கேயாச்சும் உடைக்கணுமா?
நீ பண்ண மைசூர் பாகுல போய் உட கரெக்டாக.
எங்க போறே பாரு.
So welcome to our channel Anjali Prabhakaran. Subscribe பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது ஓரளவுக்கு நம்மளை வந்து கிண்டல் பண்றது, ஓரளவுக்கு நம்மளை வந்து நம்ம செஞ்ச மைசூர் பாக்கு வச்சு கலாய்க்கிறது, செய்யறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணலாம், தப்பு கிடையாது. அதுக்குன்னு ஒரேடியா பண்றாங்க பார்த்தீங்களா, அப்பதான் நமக்கு வந்து பெரிய ஆகுது.
அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம், ஒரு அளவுக்கு பண்ணலாம். என்ன அதை போட்டு நல்லி எலும்பு மாதிரி தட்டு தட்டுன்னு தட்டை வச்சு அதை சுத்தியில் எடுத்து உடைக்க வச்சு பல்லில் வச்சு கடிச்சு ரெண்டு பல்லு ஆடிக்கிட்டு இருக்கு எனக்கு.
இங்க பாரு, வெளுத்துருவேன் பாத்துக்க, சும்மா இரு சொல்லிட்டேன்.
இந்த வேலையெல்லாம் பார்க்காத பார்த்துக்க.
வேணாம்டா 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 வேணாம்டா.
ஸோ
சும்மா தீபாவளி எதுவும் அதெல்லாம் பேச வேணாம்னு நினைக்கிறேன். விடிஞ்சா தீபாவளி நைட்டு ஒரு மணிக்கு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதாவது மக்களே, கடலை மாவு வெறும் கடலை மாவு நெய் சர்க்கரையை மட்டும் வச்சு செய்யக்கூடிய ஒரு சாதாரண மைசூர் பாக்கே நமக்கு வந்து இப்படி வந்துடுது அப்படின்னா, இந்த ஒரு நாள் பூரா சாரி ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து அரிசியை காய வச்சு அதை அரைச்சு அதுல ஈரப்பதம் போகாம அதை வச்சு அதுக்கப்புறமா வெள்ளைப்பாகு காய்ச்சி அப்புறமா அந்த அரிசியை தூக்கி அதுல கொட்டி கலந்து அதுக்கப்புறமா ஒரு நாள் முழுக்க அதை வந்து ஊற வச்சுன்னு சொல்லிட்டு இந்த அதிரசத்துக்கு பெரிய ப்ராசஸா இருந்தது மக்களே. ஸோ நம்ம கண்டிப்பா அதுல கையை வச்சோம்னா ஒரு நாள் நம்ம வந்து வேஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறதுனால வந்து நான் அந்த அதிரசம் நான் அதிரசத்தை நான் தொடலை. இங்க அது கண்டிப்பா வராதுன்றது நமக்கே தெரிஞ்ச விஷயம் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து
இது மூலயமா நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ரோட்டில் வந்து பதினஞ்சு ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபாய்க்கெலாம் வந்து அதிரச பாக்கெட்டு கிடைக்குதே அப்படின்னு அதை ஏளனமாக நம்ம எண்ணக்கூடாது.
அதை வந்து நம்ம ஏளனமாக எண்ணவே கூடாது. அதில் அவ்வளோ பெரிய உழைப்பு இருக்குது. இந்த நேரத்தில் அந்த மாதிரியான தொழிலாளர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய சல்யூட் அடிச்சுக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அதிரசம், முறுக்கு இதெல்லாம் வந்து ஊதாசீனப்படுத்தாமல் வெளியே வாங்குனீங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல், பதத்து போக வைக்காமல், எண்ணெய் வாடை அடிக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் வைக்காமல் சாப்பிட்டு காலி பண்ணிடுங்க.
சரி நீ மூடு எல்லாத்தையும். அது என்னன்னா உங்களுக்கு சொல்லல, அதெல்லாம் நான் பண்ற விஷயம், எனக்காக தான் அவன் சொல்லிட்டு இருக்கேன், உங்களுக்காக சொல்லல. ஸோ
அவங்களும் பண்ணுவாங்க. மேபி இதை பார்த்துட்டு இருக்கவங்க வீட்டில் அண்ணனோ தம்பியோ தங்கச்சி எதனா ஒரு வானரம் இதை பண்ணிட்டு தான் இருக்கும். அவங்க பேரை சொல்லி கீழே கமெண்ட்டில் போடுங்க.
எஸ் ஸோ அதனால வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, அவ்வளோ பெரிய ப்ராசஸ் உள்ள அந்த அதிரசத்தை நம்ம செய்யாம வீட்டில் வந்து கடுகு உளுத்தம் பருப்புக்காக வந்து உளுத்தம் பருப்பு வாங்குவோம் மக்களே. அதை வந்து நம்ம கடையில் போய் வாங்கினோம்னா ஒரு ஹண்ட்ரட் கிராம் டூ ஹண்ட்ரட் கிராம்ல முடிஞ்சிடும். பட் ஆனால் இந்த இதில் நம்ம ஆன்லைனில் இந்த செப்டோ இன்ஸ்டா மாதிரி இதெல்லாம் வாங்கும்போது அரை கிலோ தான் ஸ்டார்டிங்கே இருக்கிறதுனால சும்மா கடுகு கூட போடுற நாலு உளுத்தம் பருப்புக்காக நம்ம வந்து அரை கிலோ உளுத்தம் பருப்பு வாங்கி வைப்போம். அந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து வாங்கி இந்த மாதம் சும்மாவே கடந்த ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து ஏன் அந்த டிஷ்ஷை வந்து முடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து நான் இன்னைக்கு ஜிலேபி, அதாவது மினி Jangiri.
ஏய், உன்னை என்ன சொல்லியிருக்கேன் நான்?
என்ன
இந்த மாதிரி கிளம்பாதான் இருக்கேன்.
நான் ஆமாண்டா, உனக்கு என்ன தெரியும், நான் எவ்வளவு ரிசர்ச் போட்டு அந்த
ஜிலேபி வந்து இந்த மாவுல தான் பண்ணுவாங்களா? உளுந்தம்பருப்புல பண்ணுவாங்களா? எனக்கு எதுவும் தெரியாது, உனக்கு என்ன தெரியும்?
அப்படி கேளுங்க.
மைசூர் பாக்கு செஞ்சோம்ல, மைசூர் பாக்கு செய்யும் போது பாதி, சரி விடுங்க, அது செஞ்சோம்ல, அதுல வந்து பாதி கடலை மாவு சும்மா இருக்கு.
ஆமா, மைசூர் பாகுன்னு சொல்லாதீங்க அஞ்சலி.
அதனால திரும்பவும் நான் வந்து ரீட்ரை பண்ண போறேன் நாளைக்கு காலையில மைசூர் பாக்கு.
என்னது
ஆனா வீடியோ இல்லாம. சரி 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 விடு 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 விடு.
இங்க பாரு, உன்னை அவ்வளவுதான். நான் வீடியோ கூட பார்க்க மாட்டேன், வழக்கமா முடியாது சாப்பிட்டு. நான் மனசுல மனசு நான் மனசு விட்டு பேசுவேங்க, நான் நடிக்க தெரியாது எனக்கு. என்னன்னா வேணாம் விடுங்க.
ஐயோ,
இந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். புதுசாக கூட பார்க்க வந்திருப்பீங்க இந்த வீடியோவை. தயவு செஞ்சு இந்த மைசூர் பாக்கு வீடியோவை பாருங்க. இந்த டேட் லிட்டில் பிரின்சஸ்ன்ட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு உங்களுக்கு வராத ஒரு விஷயத்தை எடுக்காதீங்க. தீபாவளி நாளைக்கா பகல் நேரத்திலே கூட்டு போங்க.
நெகட்டிவா பேசாதீங்க பிரபாகரன், நெகட்டிவா பேசாதீங்க, நெகட்டிவா பேசாதீங்க, நெகட்டிவா பேசாதீங்க பிரபாகரன்.
நீங்க கூட வர தேவையில்லைங்க, எங்க கிட்ட சொல்லுங்க, நாங்க போய் வாங்கிட்டு வரோம் ஸ்வீட்ஸ் கடையில.
உங்களுக்கு வரலன்னா நீங்க அதை தொடக்கூடாதுன்னு இல்ல.
நெகட்டிவா பேசல, நடந்ததை பேசுறேன்.
நீங்க வந்து உங்களுக்கு dad's little dear dad's little princesses. So உங்களுக்கு ஒரு விஷயம் வரலன்னா நீங்க திரும்ப திரும்ப அதை பண்ணி வந்து கத்துக்கணுமே தவிர்த்து அதை நம்ம விட்டு என்னைக்குமே விலகக்கூடாது. ஸோ ஸோ இப்படி வந்து நம்ம ஒரு பெரிய கருத்து சொல்லி நம்ம Jangiri செய்ய ஆரம்பிக்க போறோம்.
அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு புருஷங்களுக்கு. கருத்து சொல்லு வெங்காயம்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. ஒழுங்கு வாயிருங்க பாரு, கண்ட்ரோல் பண்ண முடியல என்னால.
சரி விடு, ஓகே, சரி ஓகே விடு. நாலு மணி நேரம் ஊற வைக்க சொன்னாங்க மக்களை உளுந்த பருப்பை. நான் எட்டு மணி நேரத்துக்கு மேல ஊற வச்சுட்டேன்.
என்ன இதுக்கு நீ எட்டு மணி நேரம் ஊற வச்ச, அப்புறம் நாலு மணி நேரம் தான் ஊற வச்சிருக்கணும் போல.
டேய் அது சாஃப்டா தான்.
நம்ம எட்டு மணி நேரம் ஊற வச்சனால தான் காண்றாங்கன்னு சொல்றதுக்கா? இங்க பாரு காரணத்தை.
ஏண்டா நான் செய்யறதுக்கு முன்னாடியே காண்றாங்க காண்றாங்கன்ற சும்மா தான் இரண்டா.
என்னண்ணே பயந்துட்டியா?
பயமில்ல சுதனா, உனக்கு புரியாது.
ஸோ இப்போ எட்டு மணி நேரம் ஊற வச்ச இந்த கடலை மாச்சி ஓ உளுத்தம் பருப்பை இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வந்து போட போகிற மக்களே. இப்போ இந்த மிக்சி ஜார் இல்லை பெருசில் போட்டால் ஒழுங்காக அரையாது, அதனால வந்து சின்ன மிக்சி ஜாரில் தான் போடணும்.
ஏன் அவ்வளோ இருக்குல்ல, கொஞ்சம் பெருசாக தான் போட்டாங்கன்னா.
உனக்கு என்ன தெரியும், வாயை மட்டும் பாரு.
ஸோ இப்போ நான் இதை மிக்சி ஜாரை போடும்போது கண்டிப்பாக என் பிள்ளை எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. பட் வேறு வழி இல்லை, பார்க்கலாம்.
ஆமாம், அர்ஜுன் வந்து தூங்க வச்சுட்டு தாங்க. நான் தான் சொல்கிறேனே, ஒரு மணிக்கு எடுக்கிறவங்க வீடியோ, விடிஞ்சா தீபாவளிங்க.
அழுகாம உட்காருடா. நீ போய் உட்காந்து உன் பேய் கூட குடும்பம் நடத்துறதுக்கு இந்த இந்த என்னோட குக்கிங் வீடியோ எவ்வளோ மேலு.
தூங்குறோம் தூங்குறோம். நாங்கள் தான் அப்பயே எடுத்துட்டோமே.
மக்களே. நைட் எடுக்கிறதுல எடிட் பண்றது நைட்டு ஒரு மணிக்கு உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருக்கான் மக்களே.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் பக்கத்துல ஹெட்செட் வேற போட மாட்டேங்கிறேன். அந்த இதெல்லாம் சொல்லும் போது நம்ம பக்கத்துல தூ தூங்குறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருப்போமா?
டும் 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 அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கும்.
ஆ தூங்குறதுக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருப்பேன். இது இவன் வந்து கதை சொல்லிட்டே இருப்பானா, எனக்கு எல்லாம் விஷுவலா ஓடிட்டு இருக்கும்.
ஏ அன்னைக்கு ஒரு நாள் தான் ஹெட்செட்டில் சார்ஜ் இல்லைன்ட்டு இது பண்ணேன்.
திடீர்னு பார்த்தா என்ன தெரியுமா பண்றான், இந்த இது இருக்குல்ல, ஒரு பேய் அழுகுற சத்தம் ஒண்ணு இருக்கு. ஆ இதை போட்டு விட்டான். அன்னைக்கு தூங்கும் போது எனக்கு ஒரு மாதிரி படப்படன்னு வந்து எந்திரிச்சா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எடிட் பண்ணிட்டு இருக்கான். நைட்டு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கெல்லாம் எடிட் பண்றான்.
அப்போ பார்த்துக்கங்க கோஸ்டீஸ், நம்ம வந்து அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. மிஸ்டர் பிரபாகரனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் போய். என்னடா இது தீபாவளி எதுமா நம்ம தீபாவளி ஸ்பெஷல் போடாமல் இந்த வீடியோ போடுறோம்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தோணி இருக்கும் நேரம். தீபாவளி ஸ்பெஷல், அதாவது விடிஞ்சாதான் தீபாவளி. நாளைக்கு காலைல நாங்கள் எந்திரிச்சு நைட்டு வரைக்கும் எங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, எங்கள் வீட்டு தீபாவளி அப்படிங்கிற அந்த ஒரு எபிசோடு வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு வரும். நீங்கள் பாருங்கள், ஆறு மணிக்கு வரும். அது கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து முன்னாடியே நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். இப்போ அரைச்சிட்டு இருக்கிறாங்க அந்த மாவை. கீழ் வீட்டில் பக்கத்து வீட்டில் தான் இப்போ தான் எப்பாடா இந்த பட்டாசு போடாமல் விட்டாங்க, நிம்மதியாக தூங்கலான்ட்டு இருந்திருப்பாங்க. இந்நேரத்தில் வந்து கீழே இந்த பைத்தியங்க ஆரம்பிச்சிருச்சுங்கடா, சமையலுங்கிற பேரில் ஏதோ பண்ணிகிட்டு இருக்குங்கடான்ட்டு கத்த போகிறாங்க மேலே.
நாளை காலைல நான் Jangiri கொண்டு போய் கொடுக்கும்போது எல்லாருமே அந்த வீட்டில் சத்தத்தை பார்த்துருப்பாங்க.
எல்லாருமே வந்து அணுகுண்டு எடுத்து அவங்க மேலே வீசுவாங்க. ஓடுறீங்கிட்டு ராக்கெட் எடுத்து விடுவாங்க.
மக்களே, அதிரசத்துக்கு கார்ன்ஃபிளவர் இல்லை மக்களே, ரைஸ் இது அரிசி மாவும் கார்ன்ஃபிளவரும் வந்து இந்த இதுக்கு போகிறதுக்கு தான் வாங்கியிருக்கேன் போல. அதை நான் கரெக்டாக தான் வாங்கியிருக்கேன். ஆனால் உங்ககிட்ட சொல் சொல்லும் போது தப்பா சொல்லிட்டேன் போல.
அதை நீ சொன்னனால தான் கமெண்ட்ல சொன்னாங்க எல்லாரும்.
அதுக்குள்ள நீங்கள் கார்ன்ஃபிளவர் சரி விடுங்க.
என்ன பொங்கிருச்சா?
ஆ பொங்கி வருது, காத்தா இருக்கு உள்ள. ஃபைனலி ஆஃப்டர் பெரிய போராட்டம் நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோம். உண்மையே வடை மாவு மாதிரி இல்லை, கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகுது. இதில் இந்த அரிசி மாவு கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டதுக்கப்புறம் மேபி நல்லா ஆயிடும்னு நினைக்கிறேன்.
ஓ, இதில் வந்து இப்போ பச்சை மிளகா வெங்காயம் போட்டால் உளுந்த வடையா?
உளுந்த வடை
அப்போ அது வச்சுக்க வேண்டியதானே நாளைக்கு காலையில் தீபாவளிக்கு.
அப்போ கொஞ்சம் மாவு அதுக்கு வச்சுக்கலாம், கொஞ்சம் மாவு அதுக்கு வச்சுக்கலாம்.
ஆ ஆமாம்.
இதில் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரு.
புகை மாதிரியான ஒரு விஷயம் கிளம்புதா உள்ள இருந்து?
ஏய் பேய்க்கு பிறந்தவனே விளக்க போகிறேன் பாருன்னு.
ஏய் ஆல்ரெடி உள்ள இருக்கு, அதை முதல்ல கலக்கு.
கலராகவே இல்லை அது.
ஏய் ஏய் தெளிக்காதப்பா.
இங்கே பாரு, இந்த மாதிரி ஆரஞ்சு கலரில் வரணும்.
ஓ ஆல்ரெடி அடியில இருக்கு, நீ கிண்ட கிண்ட தான் வருதுங்க பாரு.
இது என்ன வெள்ளை கலரில் இருக்கு.
ஸோ இப்போ
சகுனமே சரியில்லை, சத்தம் கொடுக்குது.
நல்லா கலந்தாச்சு மக்களே. இப்போ வந்து ஒரு இதில் வந்து நம்ம Jangiri வறுக்க போகிறோம், இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம இது செய்ய போகிறோம்,
நீங்கள் அட் அ டைமில் ரெண்டு இதுவும் பண்ணாதீங்க Cooking queen.
சர்க்கரை சர்க்கரை பாகு. Hello, இது
சர்க்கரை பாகு வந்து நீங்கள் தனியாக பண்ணுங்கள். நீங்கள் சும்மாவே போன தடவை வந்து சட்டியில் ஒரு மாதிரி ஒட்டிக்கிட்டு வராமல் போயிடுச்சு.
அது ஏன் தெரியுமா?
சரி சரி நிப்பாட்டு போ. அங்கே பாரு, ஹை எல்லாத்தையும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஆவி பறக்க விட்டு அப்புறமா பேசுகிறனால தான் எல்லாம் போச்சும்பிங்க. உனக்குன்னு ஒரு நாலு பேர் வேறு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. அண்ணன் பேஜை கொடுத்து தான் அக்காவுக்கு தாண்டுறாங்க அதுன்னு.
உஷாரா இருக்காங்க.
ஆமாம், இதில் ஒரு பிள்ளை இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் அனுப்புது, அக்கா பண்ண மைசூர் பாகுவே எப்படிங்கிறீங்களே, அதாவது அக்கா பண்ண மைசூர் பாகு வச்சு ஓரளவுக்கு கடிக்க முடிஞ்சிச்சு, ஆனால் நான் பண்ண மைசூர் பாகுலாம் எங்கள் வீட்டு டேபிளில் அண்டை கொடுத்து வச்சிருக்கிறாங்க வீட்டில் அப்படிங்குது.
என்னன்னு? ஏய், இப்போ ஒருவேளை நான் செஞ்ச மைசூர் பாக்கை எறும்புக்கு போட்டா எறும்பு சாப்பிடுமா? தூக்கிட்டு போகுமா அதை?
ஆ தூக்கிட்டு போகும்.
ம்
அவங்க இப்போ எறும்புலாம் வந்து இந்த வெயில் காலத்துலேயே மழை காலத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் சேர்த்து வைக்கும்ல, அப்படி சேர்த்து வைக்கும்போது அவங்க வாழ்கிற அந்த இடத்த அடைக்கிறதுக்கு ஒரு பொருள் தேவைப்படும்ல, இதை தூக்கி அப்படி முட்டை கொடுத்து சாய்ச்சி வச்சிடும் லேசாக்க.
ஏய், உனக்கு
அது தேவைப்படுமா? தூக்கிட்டு போகும்பா.
ஏன்டா அப்படி இருக்க? கொஞ்சம் கூட ஒரு மோட்டிவேஷனே இல்லை.
மோட்டிவேஷன் தான் எறும்புக்கு, தூக்கிட்டு போங்கன்னு தான் சொல்கிறேன்.
நான் உன்னைய சொல்றேன்.
இந்த நாய் கூட மோந்து பார்க்காதும்பாங்க பார்த்தியா, அந்த மாதிரி எறும்பு கூட மோந்து பார்க்காது.
டேய்,
அதெல்லாம் மைசூர் பாக்கு. மனசாட்சி இல்லாமல் ஜாக்லினுக்கு போன போட்டு சாப்பிட வரியாங்கிறா, அவ தெரிச்சு ஓடிட்டான்.
நாளைக்கு பாரு, அவ அவளோட டிஃபன் பாக்ஸ் ஒன்று வீட்டில் இருக்கு. அதாவது மக்களே, நம்ம கிட்டலாம் ஒரு பழக்கம் இருக்கும். யாராச்சும் வந்து நமக்கு பக்கத்து வீட்லேயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் வந்து நமக்கு வந்து ஒரு விஷயம் கொடுக்குறாங்க, கொடுத்து அனுப்புகிறாங்க வீட்டுக்கு, குழம்பு, ஸ்நாக்ஸு, ஸ்வீட் இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா அந்த டிஃபன் பாக்ஸை நம்ம வெறும் கையோட கொடுக்கக்கூடாது, நம்மளும் எதனா வச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைப்போம்ல.
ஆனா அவங்க அதை எதிர்பார்க்கல. நீ ஒண்ணுமே பண்ண வேணாம் தாயி, நீ எம்டி பாக்ஸை சாப்பிட்டுட்டு கூட கூட நாங்க கூட கழுவிக்கிறோம், தயவு செஞ்சு நீ எதுவும் பண்ணி அனுப்பாதன்னு தான் சொல்றாங்க எல்லாம்.
எதிர்பார்க்கல. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பால் கவர் எடுத்துக்கலாம் மக்களே. நான் வந்து தயிர் கவர் எடுத்திருக்கேன்.
தயிர் கவரை நல்லா கழுவிட்டுடுங்க.
ஆமாம்மா,
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, ஒரு வெளியே ஊத்துறா பாரு.
அந்த பக்கம் உட்காந்துட்டு சொல்லுவேன், இங்கே வந்து வேலை பார்த்து பாரு தெரியும். ஏய் ஏய், வராத வராத, வெளியே வராத, வெளியே வராத.
என்ன ஃபுல்லாக கட் பண்ணிட்டியா?
ம்
பொறுமையாக சின்ன ஓட்டை போடணும்.
இப்போ வந்து
வட்டை முறுக்கு
ஏய் சுத்து, ஏன்னா அதுவும் சேர்ந்து சுத்து.
என்னப்பா அதுவும் சேர்ந்து சுத்துது. ஆ வந்துட்டான் பைய புடிச்சிட்டான்.
அப்படியே
அவ்வளவுதான் இந்த அவுட்டால. இதான் உனக்கு அப்ரிசியேட்டே பண்ணுறது கிடையாது.
இங்க பாரு, இங்க பாரு, சேர்ந்து சுத்துது பாரு.
ஆமாம், அதுவும் உன்னை உம்பளுக்குது பட்டாமாம டுர்.
ஆக நம்ம Jangiri வந்து சூப்பராக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாப்பா. ம், வாயை வச்சுட்டு அமைதியாக இருக்கு, நல்லா வந்ததுக்கப்புறம் சொல்லுவோம். அது என்னது அது?
நம்ம சக்கரை பாகு வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. வீர பாகு மாதிரி நம்ம சர்க்கரையை வந்து இதில் கொட்ட போகிறோம். இஷ்டத்துக்கு கொட்டி விடுவோம்.
இஷ்டத்துக்கு கொட்டி விடு. போன தடவை மாதிரி நல்லா குடிச்சிட்டு தான் அடி.
இது ஊற்றுவாங்க.
ஏன்பா
ஆமாம் ஊற்றுவாங்க. சும்மா உனக்கு
இங்கே பாரு, இதுவே நல்லா எப்படி கலராக வந்திருக்கு. அதைத்தான் சொன்னேன் நான்.
ஆ
நீ பாட்டுக்கு அள்ளி தெளிச்சுக்கிட்டே இருக்க.
அந்த அளவுக்கு வரலப்பா.
அப்படி வராது எடுத்த உடனேயும்.
ஏன் வராது? வர வைக்கணும்.
அட கருமமே.
ஏய் பரவாயில்லடா, நல்லா மொறு
என்ன இது வெடிக்கணும்னா அது என்னது, சீடை வெடிக்கணும்னா அது அமைதியாக இருந்துச்சு.
சீடு.
இது என்னன்னா கொப்பளிக்குது. ஆத்தாடி ஆத்தா.
ஐயோ ஐயோ. ம்.
நல்லா வந்துருச்சு மக்களே, எனக்கு தெரிஞ்சு நல்லா வந்துடும். நானே சொல்லிட்டேன். சக்கரை பாகுல எதுவும் குழப்பமா இருந்தா ஒவ்வொரு இந்த நாட்டு பார்டர்ல சண்டை போடுற மாதிரி இல்லை இருக்கு என் பொழப்பு வந்து. இங்க பாத்தீங்களா, ஒரு பாம்பு நல்லா சுருண்டு தலையை மேலே வச்சு படுத்து கிடக்கு. என்ன மாதிரியான கிரியேட்டிவிட்டி. ஒன்று வந்தால் வரவே வராது, இல்லைன்னா கிரியேட்டிவிட்டியாக வந்துகிட்டு இருக்கும்.
ஆமா, இல்லைன்னா கிரியேட்டிவா வருது.
அங்கே பாரு, அங்கே பாரு, பயங்கரமாக கொப்பளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
கொதிக்கட்டும் கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். ஸோ மினி Jangiri போடுற மாவுலேயே கொஞ்சம் பெருசாக ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஆசையாக இருந்துச்சு.
இந்த நல்லா போய்கிட்டு இருக்கும்போதே வண்டியை ஆற்றுக்குள்ளே விடுறது கேள்விப்பட்டிருப்பீங்க.
இங்கே வாரா
ஐயோ, நெய் முறுக்கு மாதிரி வருதே. எப்பா யாருக்குப்பா கொடுக்க போகிறோம் அதை? எம்மாடி, என்னப்பா
எப்படி?
இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு? இதுதான் டாஸ்க்கு. திருப்பி போடு பார்ப்போம். மாவுளை எண்ணெய் எண்ணெயை தெரிச்சேன் அங்கம். அப்படி போடு. விட்டு கொடிகட்டு படைகளை முட்டும் படிக்கட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கட்டு.
ம். பயப்படாதடா, பயப்படாத.
அப்பா அந்த இரும்பு பட்டறையிலலாம் இரும்பு அடிச்சுட்டு தண்ணிக்குள்ளே முக்கும் போது ஒரு புஷ்ன்னு ஒரு சவுண்ட் கேட்கும்ல.
அது ஏன்னா அந்த கரண்டி இங்கே இதுக்கு முன்னாடி சூடு எண்ணெயில் வச்சுருந்தேன்ல, அந்த சுட சுட கரண்டியை கொண்டு வந்து இந்த தண்ணிக்குள்ளே விட்டோன்னே அது வந்து புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு.
ஓ, ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சக்கரை பாகுல ஊற வச்சுட்டு அப்படியே டொக்கு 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 டொக்குன்னு தட்டி எடுத்து போட்டிங்கன்னா
நாளை காலையில் சுட்ட ஐயோ ரொம்ப ஊறிடுச்சு போல.
அப்படியே என்ன?
ஆமாம், அஞ்சு நிமிஷம் தான் வச்சேன்.
ஆக்சுவலாக நாங்கள் சக்கரை பாகு பத்தாது, இவ்வளோ பெரிய ஜாங்கிரிலாம் இருக்குதுன்னு நினச்சோம்.
ஆமாம், ஆ
அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுவே வேஸ்ட்டு தான் இல்லை?
நிறைய வேஸ்ட்டாக தான் போகும். ஆமாம், ஆனால் நீங்கள் வந்து சிங்கிள் ஷாட்டில் எல்லாத்தையும் ஊற வச்சு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேணால் நிறைய செஞ்சுட்டு எல்லாத்தையும் கீழே தான் ஊற்றணும் வேஸ்ட்டாக.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
சும்மா ஆ எஸ்.
இது ஒரு ஹேக் ட்ரிக்கு.
என்னதான் சொல்லி விடு, அள்ளி போடு அள்ளி போடு.
அள்ளி போடு.
ஸோ மக்களே, ஃபைனலி இந்த Jangiri வந்து கான் ரைட்டு.
கான் ரைட்டு மக்களே. அதையே யோசிக்கிற எல்லாத்தையும் பட்டு பட்டுன்னு சொல்ற, நல்லா இல்லைன்னா மட்டும் கான் ராங் மக்களேன்ற.
அதை அழகாக சினிமாட்டிக்காக எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஸோ என்னடா இது, நம்ம கையால செஞ்சு பலகாரங்களை நம்மளோட நெய்பர்ஸ் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோமே, எதுவுமே சரியா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்துல இருந்தேன், மன உளைச்சல்ல இருந்தேன். ஸோ
அட்லீஸ்ட் ஒரு பலகாரம் வச்சு நல்லா வந்துருச்சு. நாளைக்கு நீ என்னத்தை வீட்டில் கிழிச்ச அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எங்களை கேட்க முடியாது.
உண்மையா தாங்க. எஸ்
நாங்களும் ஒரு பலகாரம் பண்ணியிருக்கோம் பாருங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு பகுமானம் பண்ண போகிறோம் ஏரியாவில்.
ஏ
அது போக
ஜாக்லின் வாயை பொளந்து உள்ள வைக்க போறேன் நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு.
ஆமாம்,
ஸோ எஸ் மக்களே, நம்மளோட தீபாவளி பல தீபாவளி சீரீஸ் வந்து எண்டெல்லாம் ஆகலை, நாளைக்கு ஒன்று இருக்கு,
முடியலை, இன்னும் தொடரும். ஏன்னா ஊரை வச்சிருக்கிற அடுத்த இன்னொரு ஊரில்.
நாளைக்கு வேற ஒன்று இருக்கு. ஸோ தீபாவளிக்கு முதல் நாள் வந்து இது எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நீங்கள் தீபாவளி அன்னைக்கு அதை பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ஹாப்பி தீபாவளி. நைட்டு தான் வந்து நிறைய நைட்டு வெடிக்கெல்லாம் நிறைய போடுவீங்க, கொஞ்சம் சேஃப்டியாக வந்து வெடியெல்லாம் வெடிங்க.
ஆமாம், இந்த கையில் பிடிச்சி போடுறது, அப்புறம் அடுத்தவன் வாயில பிடிச்சி தூக்கி போடுறது.
குழந்தைங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி சாகசங்கள்லாம் இந்த மாதிரி சாகச வேலைகள்லாம் பண்ணாதீங்க. குழந்தைங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு வெடி எதுவும் வெடிக்காதீங்க. So happy Deepavali, happy and safe Deepavali. Next ஒரு சூப்பரான வீடியோ உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுதான் எங்கள் வீட்டு தீபாவளி. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்
இந்த சமையலுக்கு நீங்கள் வந்து ரேட்டிங் ஃபைவ் அவுட் ஆஃப் எவ்வளோ கொடுப்பீங்கிறதையும் கீழே மென்ஷன் பண்ணியிருங்க.
இதில் என்னன்னா மைசூர் பாக்குக்கு நாங்கள் ரேட்டிங் கேட்கவே இல்லை, ஏன்னா எல்லாரும் கழுவிங்கன்னு
ஆமாம், கேட்க வர செய்ய நீ வாய் கூசாம.
கேட்கவே இல்லை. ஸோ இது வந்து நல்லா வந்திருக்கிறதுனால இந்த ஜாங்கிரிக்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து எங்கள் வீட்டு தீபாவளி வீடியோட உங்களை வந்து மீட் பண்ணும் மாதிரி. டாடா பாய்.
அப்படியே ஏழு மணிக்கு மிஸ்டர் பிரபாகரன்கிற சேனலில் சூப்பரான ஒரு கோஸ்ட் ஸ்டோரி வருது. தீபாவளி எதுமா கஷ்டப்பட்டு உட்காந்து எடுத்து போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவும் போய் பாருங்கள். Mister Prabhakaran YouTube channel subscribe பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. Okay, tata bye.